அந்த ஜெர்க்கில் வந்து இந்த வீல் வந்து சுக்குநூறா உடஞ்சி உங்க மேல தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இந்த கையில இந்த வீல் எடுக்கும் போதே தெரியும், இந்த வீல் நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்கா இல்ல கொஞ்சம் ஈரமா இருக்கா கொஞ்சம் கூலிங்கா இருக்கா, அதெல்லாம் நீங்க பாத்துக்கணும். ஹலோ electrician, இந்த வீடியோல நம்ம இந்த வீலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீலை பத்தி அப்படின்னு சொல்றதை விட இந்த வீல்ல மக்கள் செய்யற தப்பை பத்தி தான் பார்க்க போறோம். தப்புன்னா சாதாரண தப்பு இல்லை, இதனால உயிரே போகக்கூடிய அளவுக்கு பாதிப்பு இருக்கு. அந்த மாதிரியான தப்பை எப்படி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ்ல நம்மளால குறைக்க முடியும், நம்ம எப்படி நூறு சதவீதம் பாதுகாப்பா இதை யூஸ் பண்ணி வேலை செய்ய முடியும்ன்றதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல இந்த வீல் எப்படி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த வீலை யூஸ் பண்றது நம்ம பாதுகாப்பா யூஸ் பண்ண முடியும். இந்த வீல்ல இருக்கிறது ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் பவுடர் தான். இந்த பவுடரை கம்மு கூட சேர்த்து கலந்து இந்த வீலை ப்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் நம்ம வடை தட்டுறோம் இல்லையா, வடை தட்டுற மாதிரி தான் இந்த வீலை செஞ்சிருப்பாங்க. இந்த வீல்ல நீங்க கட் பண்ணும்போது பொடி பொடியா பவுடர் வந்துகிட்டே இருக்கும். அந்த மெட்டல் எந்த அளவுக்கு கரையுதோ அதே அளவுக்கு இந்த வீலும் கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், இந்த வீல் வந்து பவுடர் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. அதாவது பவுடரும் கம்மும் கலந்து அதை வந்து ப்ரெஸ் பண்றது மூலமா இந்த வீல் நமக்கு கிடைச்சிரும். அதாவது இது மட்டும் தான் ப்ராசஸ் கிடையாது, இதை விட நிறைய ப்ராசஸ் அதுல இருக்கு. முக்கியமான ப்ராசஸ் இந்த பவுடரையும் கம்மையும் கலந்து ப்ரெஸ் பண்றதுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம முதல்ல இந்த வீலை எடுத்து மிஷின்ல மாட்டுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீலை வந்து விஷுவலா இன்ஸ்பெக்ட் பண்ணணும். விஷுவலா பாக்குறதுன்னா ஜஸ்ட் நம்ம க கண்ணால பாக்குறது. இந்த வீல்ல லேசான கிராக்லாம் இருந்ததுன்னா தயவுசெய்து இந்த வீலை போட்டு யூஸ் பண்ணாதீங்க. அது பார்க்கறதுக்கு லேசாக தான் இருக்கும், அந்த வீல் உடையிற அளவுக்கு இருக்காது பார்த்தா. ஆஹ் இதனால இந்த வீலுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணும். பட் ஸ்டில் அது நீங்க வீல்ல போ மிஷின்ல போட்டு நீங்க ஆன் பண்றப்ப அந்த மிஷின் வந்து ஒரு செகண்ட்ல லெவன் தௌசண்ட் ஆர்பிஎம் ரீச் பண்ணும். அந்த அளவுக்கு ஸ்பீடா ஓடுறதுனால அது ஒரு ஜெர்க் கொடுத்து ஓடுற மாதிரி இருக்கும். அந்த ஜெர்க்கில் வந்து இந்த வீல் வந்து சுக்கு நூறா உடஞ்சி உங்க மேல தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க விஷுவலா பார்த்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டீங்க, கண்ணால பார்த்துட்டோம்பா இந்த வீல் நல்லா இருக்கு, இதுல எதுவும் கிராக்லாம் இல்லை, இப்போ நான் போட்டு யூஸ் பண்ணலாமான்னு பாத்தீங்கன்னா அடுத்ததா நீங்க பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ஈரப்பதம். நீங்க இந்த கையில இந்த வீல் எடுக்கும் போதே தெரியும், இந்த வீல் நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்கா இல்ல கொஞ்சம் ஈரமா இருக்கா கொஞ்சம் கூலிங்கா இருக்கா, அதெல்லாம் நீங்க பாத்துக்கணும். இதை ஏன் சொல்றேன்னா, இந்த வீல் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் வீல் எப்படி மேனுஃபேக்சர் பண்றாங்கன்னு. கம்மும் பவுடரும் சேர்ந்து ப்ரெஸ் பண்றது தான் இந்த வீல். இந்த வீல்ல இருக்கிற கம்மு வந்து ஈரத்தன்மை அதிகமாகும் போது அந்த கம்முடைய கெப்பாசிட்டி வந்து குறைஞ்சிரும். அது நீங்க வள வளன்னு ஆயிடும். அதை நீங்க ஓட்டி பார்க்கும்போதே தெரியும். இந்த கையில எடுத்து இப்படி வளைச்சு பார்த்தீங்கன்னாவே லேசா வளையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வளையக்கூடிய வீலை நீங்க மிஷின்ல போட்டு யூஸ் பண்ணீங்கன்னா மிஷின் ஆன் பண்ணும்போது அந்த வீல் உடஞ்சி உங்க மேல தெரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வீல் ஈரமா இருந்தாலோ அல்லது வள வளன்னு வளையிற மாதிரி இருந்தாலோ இந்த வீலை வந்து யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நீங்க விஷுவலா பார்த்துட்டீங்க, வீல்ல எதுவும் கிராக் இல்லை, கையில எடுத்தும் பார்த்துட்டீங்க, வீல்ல எதுவும் ஈரப்பதமும் இல்லை, வீல் நல்லா முறுக்கு மாதிரி நல்லா இப்படி இருக்கு அப்படின்னா அடுத்ததா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல நடுவுல ஒரு வாஷர் கொடுத்துருப்பாங்க. இந்த வாஷர் ஒரு சில வீல்ல வந்து அலைன்மெண்ட் மாறி இருக்கும். எல்லா வீல்லையும் மாறாது, ஒரு நூத்துல ஒரு வீல்ல தான் அந்த பிரச்சனை வரும். இந்த வாஷரை கொஞ்சம் தள்ளின மாதிரி போட்டிருப்பாங்க.
அது அவங்களோட மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், அதை பார்க்காம சில டைம் கொடுத்துருவாங்க. இந்த வாஷர் தள்ளின மாதிரி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த ரொட்டேஷன் நமக்கு வந்து சீராக கிடைக்காது. மிஷின்ல போட்டு ஓட்டும் போது அவுட் அடிக்கும். நீங்க மிஷின்ல போட்டு ஆன் பண்ணும்போதே மிஷின் கொஞ்சம் ஆடுற மாதிரி இருக்கும். அது அந்த டைம்லாவது நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி இல்லை அதுவும் தெரியாம நீங்க மெட்டல் மேல நீங்க வச்சுட்டீங்கன்னா கட் பண்றதுக்கு அந்த டைம் அது உடஞ்சிரும். அதுவும் நம்ம மேல தெரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க வீடியோல சொன்ன மாதிரி மூணு விஷயத்தையும் பண்ணிட்டீங்க. அதாவது வீலை விஷுவலா பார்த்துட்டீங்க, வீலில் எந்த கிராக்கும் இல்லை. அப்புறம் இந்த வீலை கையில பிடிச்சி எடுத்து பார்த்துட்டீங்க, வீலில் ஈரப்பதம் இல்லை. மூணாவது இந்த வாஷருடைய அலைன்மெண்ட், நடுவில் இருக்கிற அந்த வாஷர் இருக்கு பார்த்தீங்களா, இதோடைய அலைன்மெண்ட் கரெக்டாக சென்டரா இருக்கு. ஸோ வீல் அவுட்டும் அடிக்காது. இப்போ எல்லா விதத்திலும் இந்த வீல் வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கும் யூஸ் பண்றதுக்கு. பட் நம்ம ஆளுங்க பெரும்பாலும் பண்ற தப்பு என்ன தெரியுமா? இப்போ இந்த வீல் இருக்குன்னா இது சில நேரங்கள்ல இந்த மெட்டல் கட் பண்ணும்போது அது சில நேரங்களில் இதை கடிச்சிரும். கடிச்சு இது உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உடஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி உடையுதுன்னு வைங்க, இந்த மாதிரி ஒரு கார்னர்ல உடஞ்சிருச்சுன்னா நம்ம ஆளுங்க இந்த வீலை தூக்கி போடுறதே இல்லை. இந்த வீலை தூக்கி போடாம இந்த வீலை நீங்க அப்படியே ஓட்டுறது மூலமா இது கொஞ்சம் கரைய கரைய உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்துல இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா இது கரெக்ட் ஆயிடும். அதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த உடஞ்ச வீலை வச்சு அப்படியே ஓட்டுவாங்க. நானும் அந்த தப்பு பண்ணியிருக்கேன். பட் அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னா, இந்த வீலுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா தான். அதுவும் நீங்க பல்கா ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வாங்கினீங்கன்னா எட்டு ரூபா ஒன்பது ரூபா தான் இருக்கும் இந்த வீலோட விலை. இந்த வீலோட விலைக்காக நம்மளுடைய கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் நம்ம இழக்க வேண்டியிருக்கும். இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாரும் பண்றது தான். பெரும்பாலான ஆட்கள் எல்லாருமே இந்த பிரச்சனையை பண்றாங்க. ஆனா இது பண்ணவே கூடாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல இருக்கு பாருங்க, இந்த ஸ்டிக்கர் இருக்கு பாத்தீங்களா, எல்லா வீலும் இந்த ஸ்டிக்கரோட தான் வரும். இந்த ஸ்டிக்கர் வந்து அவங்க கம்பெனி விளம்பரத்துக்காக கொடுத்துருக்கான்ற மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. கம்பெனி விளம்பரத்துக்காக மட்டும் இல்ல, இந்த வீல் வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த ஸ்டிக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நம்ம காசு போட்டு வாங்கின வீலு பணத்தை மிச்சம் பண்ணணும் அப்படின்றதுக்காக இது ரொம்ப கிட்ட வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இதை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மிஷினோட அலைன்மெண்ட்டே மாத்தி நீங்க போட்டு கட் பண்ற மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி நேரத்துலயும் இந்த வீல் வந்து உடஞ்சி நம்ம மேல தெரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோல நம்ம இந்த வீலை எப்படி சேஃப்டியா யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்ன மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள்ல அந்த மிஷினை மொத்தமா எப்படி சேஃப்டியா யூஸ் பண்றது, நமக்கான பிபிஇ என்னென்ன, பிபிஇனா பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட், இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோல நான் ஏதாவது பாயிண்ட்டை மிஸ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதே போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.